காலம் கிரகங்கள் கையில் உண்மை சோதிடத்தை உலகிற்கு எடுத்துக்கூறும் உங்கள் புதிய வரலாறு டிவி வணக்கம் ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம் நான் உங்கள் சாய் செல்வம் மதுரை வாழ்க வளமுடன் வார ராசி பலன்கள் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் வரைக்கு உள்ள பழங்களை பார்ப்போம் கும்பராசிக்கு இந்த வாரம் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பார்ப்போம் தொழிலில் பிரயாசப்படணும் குடும்பத்தில் அனுசரணை கண்டிப்பாக வேணும் வரவுக்கும் செய்தொழில் மூலம் வரவு வருவது பாருங்க அதுக்கும் பிரயாசப்படணும் ஏன் ஜென்மச்சனி ஜென்மச்சனி மட்டும் இல்லை செவ்வாயோடு சேர்ந்து சனி மிக கடுமையாக இருக்கிறார் அப்படியெல்லாம் நம்ம அனுசரித்து போகும்பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சியை நம்ம ஏற்படுத்தி கொள்ள முடியும் முயற்சி பலிதமாகும் அனைத்துக்கும் அதாவது சோர்வானமை நம்ம இருக்கும் முயற்சி செய்தால் எல்லாமே நடக்குங்கிற அமைப்புப்படி மூணாம் இடத்துல குரு வந்து நல்ல ஒரு வழியாக இருக்கனால முயற்சி நல்லபடியாக இருக்கும் பாக்கியங்கள் அதன் மூலம் முயற்சி செய்வதன் மூலம் பாக்கியங்கள் அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது ஜென்மச்சனி என்பதை நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்கிறணும் ஜென்மச்சனி சமீபம் ஒரு வாரமாக செவ்வாயோடு சேர்ந்து மிகுந்த ஒரு கடுமையான அமைப்போடு இருக்காரு சனியே ஒரு கடுமையான கிரகம் செவ்வாய் சேர்ந்தது மிக கடுமையான கிரகம் ரெண்டு போக்கிரிகள் சேர்ந்த மாதிரி ஆக அப்போ ஜென்மச்சனியில் கணிசன் கண்டிப்பாக எல்லா வகையிலும் அனுசரணை வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும் அதிர்ஷ்டமான நாட்கள் பதினெட்டு பத்தொம்பது இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு இந்த நிலையில் சந்திராசிரமம் வருது இருபதாம் தேதி ஐம்பத்தொன்று பத்தொன்று இரவுலருந்து இருபத்தி மூணாந்தேதி காலையில் ஒம்பது ப பதினெட்டு வரைக்கும் சந்திராசிரம காலம் சந்திராசிரம நேர நேரத்தில் நம்ம தசாபுத்தி வீக்காக இருந்துச்சுன்னு வச்சுங்க மீன் விவாதங்கள்லாம் ஏற்படும் ஏற்கனவே ஜென்மச்சனி ஆக குடும்பத்தில் கண்டிப்பாக நம்மள அனுசரணையாக போகணும் சந்திராசிரம நேரத்தில் தொழில் செய்கிற இடங்களில் நண்பர்கள்ட்ட எல்லாத்தையுமே கொஞ்சம் கவனமாக செயல்படும் பொழுது இந்த வாரம் சிறப்பாக இருக்கும் உங்கள் குலதெய்வ வழிபா கால வைரவருக்கு ஜென்மஜனிக்கு வழிபடுங்க தனி குலதெய்வ வழிபாடு இஷ்ட தேவதை வழிபாடு கிராம தேவதை வழிபாடு இவற்றெல்லாம் நீங்கள் செய்யும் பொழுது இந்த வாரம் ஒரு அற்புதமான வாரம் வாரமாக இருக்கும் என்பதெல்லாம் ஐயமில்லை வாழ்க வளமுடன் இறுதியாக மீன ராசிக்கு பலன்களை பார்ப்போம் தொழிலில் வருமானம் சிறப்பு உண்டுங்க ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார் சூரியனும் சேர்ந்திருக்கார் ஆறாம் அதிபதி வேலை அதிபதி சேர்ந்திருக்காரு வேலை அமைப்பு நல்லாயிருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள்லாம் உண்டு இரண்டாம் இடம் மகிழ்வான அனுபவங்கள் உண்டு இல்லை ராசியில் சுக்கரன் இருக்கார் ராகுவும் சிறந்திருக்கார் மகிழ்வான அனுபவங்கள் உண்டு வேலை சிறப்பாக இருக்கும் வீண் செலவுகளை மட்டும் தவிர்க்கணும் கண்டிப்பாக வீண் செலவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் இப்போ சேமித்தா தான் ஜென்மஜன் நேரங்களில் சில அனுபவங்கள்லாம் வரும் அதுக்கு மேனேஜ் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கும் ஆக வீண் செலவுகளை தவிர்க்கிறதே மீனத்துக்கு ஒரு அட்வைஸு அதிசம்பர் நாட்கள் பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சந்திராசமம் இருபத்தி மூணாம் தேதி காலை ஒன்பது பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி இந்த பலன்களுக்கு மீறியே இருபத்தி ஐந்தாம் தேதி இருபத்தி எட்டு இருபத்தொன்று வரைக்கும் சந்திராசமம் நடக்குது கொஞ்சம் கவனமாக நம்ம இருக்கணும் சந்திராசம இடத்துல மனதை குழப்பக்கூடிய மனோகாரகன் காரகன் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் பொழுது கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும் இப்போ ஒரு முக்கியமான முடிவுகள் எடுப்பதெல்லாம் போடணும் ஜோதிடம் வந்து நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டி என்பதை உணர வேண்டும் தொழில் வருமானத்தில் சிறப்பில்லை வீண் செலவு வழி மட்டும் சுருக்கணும் எப்போ எல்லோரும் போலவே குலதெய்வ வழிபாடு வேணும் இஷ்ட தெய்வ வணங்கணும் வழிபாடு செய்யணும் கிராம தேவத வழிபாடு செய்யணும் அப்படி செய்யும் பொழுது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு வாரமாக அமையும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்